தமிழ்நாடு மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சிவராமன் 48வது பிறந்தநாள் விழா அடித்தட்டு மக்களின் எழுச்சி நாளாக திருவாரூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் தமிழக நீதிக் கட்சியின் தலைவர் வாழவந்தியார் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் thiruvarur சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாவட்ட கழக செயலாளருமான பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டு தமிழ்நாடு மக்கள் கட்சியின் தலைவர் சிவராமன் தொடர்ந்து அடித்தட்டு மக்களுக்கான அரசியல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என வாழ்த்தி பேசினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சிவராமன், தமிழக நீதி கட்சி தலைவர் வாழவந்தியாருடன் இணைந்து செயல்பட இருக்கிறோம். இது அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து அதிகாரமும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் கட்சியின் நோக்கம் எனவும், தேர்தல் ஆணையத்தின் SIR ஐ எதிர்ப்பதாகவும் வருகிற தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் கட்சி 3 தொகுதிகளில் போட்டியிட இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.